பெற்ற மகிழ்ச்சி நிலைத்திட, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழ இப்பாடலை பாடவும். கூட்டியவா என்னை தன் அடியாரில் கொடிய வினை ஓட்டியவா, என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா, கண்ட கண்ணும் மனமும் களிக்கின்றனவா, ஆட்டியவா நடம் ஆடகத் தாமரை ஆரணங்கே. இப்பாடலின் பொருள்: பொற்றாமரையில் வீற்றி அருளும் அழகே வடிவான எங்கள் தாயே தேவியே அபிராமி அன்னையே, எளியவனான என்னை உன் அடியவர்களின் கூட்டத்துக்குள் ஒருவனாக சேர்த்துக் கொண்டதும், என் கொடிய வினைகளை எல்லாம் போக்கி அருளியதும், என்பால் அருள் புரிவதற்காக ஓடி வந்ததும், உன் பேரழகு திருக்கோலத்தை உள்ளபடியே எனக்கு காட்டி அருளியதும், அந்த அழகிய திருக்கோல தரிசனத்தைக் கண்டு என் கண்களும் மனமும் ஆனந்த பெருக்கால் துள்ளி மகிழ்வதும், இந்த திருவருள் நாடகத்தை எல்லாம் என்னிடம் ஆடிக் காட்டிய ரகசியம் என்ன தாயே? அன்னையே போற்றி, தாயே போற்றி, எங்களை காத்தருள்வாயாக, எங்களை ரட்சிப்பாயாக. பெற்ற மகிழ்ச்சி நிலைத்திட, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழ இப்பாடலை பாடவும்.